மாய ராணி கதைகள் பகுதி பதினேழு. ரஞ்சனியும் ரகசிய குகையும். ரஞ்சனி ராகுல் மற்றும் அபிக்கிளி கிட்ட நாம எல்லாரும் போய் டிஃபென்சிங் டெபோரா கிட்ட போய் பேசுவோம்னு சொல்றா. அதுக்கு அவங்களும் சரின்னு சொல்றாங்க. டெபோராவோட வீடு பெருசா இருக்கு. மேலும் அவரோட வீடு பக்கத்துல பெரிய மைதானம் இருக்கு. அதுல நிறைய பேர் மந்திர தாக்குதல் மற்றும் தடுப்பு வித்தைகளை கற்றுக்கொண்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள பசங்க போறாங்க. அந்த வீடு முழுவதும் வாள், கேடயம் மற்றும் ஆயுதங்களா நிரம்பி இருக்கு. இதை பார்த்து அவங்க ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அப்ப திடீரென பறந்து வந்த சில பூமராங் அவங்கள சுத்தி சுத்தி வருது. அதனால அவங்களால எங்கேயுமே நகர முடியல. உடனே அங்க வந்த டெபோரா, நீங்க எதற்காக இங்க வந்தீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு ரஞ்சனியும் ராகுலும் உங்ககிட்ட மாய வித்தைகள் கத்துக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு டெபோரா பலமா சிரிச்சுக்கிட்டே, நீங்க சாதாரண மனிதர்கள், உங்களால எல்லாம் மாய தாக்குதல் மற்றும் பாதுகாப்பு வித்தைகள் எல்லாம் கற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றாரு. மேலும் நீங்க இங்கேருந்து போயிடுங்கன்னு சொல்றாரு. உடனே ரஞ்சனி ராகுலை சுத்தி வந்த பூமராங் எல்லாமே தானா டெபோரா கிட்ட போயிடுது. அதுக்கு ரஞ்சனி, எங்களால் மாய வித்தைகள் கற்றுக்க முடியும், நாங்கள் அந்த மறக்கப்பட்ட காடுகளிலிருந்து தப்பிச்சு வந்திருக்கோம். மேலும் எங்கள் கையில் இருக்கிற சூரிய முத்திரை மற்றும் சந்திர முத்திரை மந்திரக்கோள் எல்லாம் மந்திர வாளா மாறும்னு சொல்கிறா. அதனால் எங்களுக்கு ஒரு மாணவர்களாக இருக்க ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்கிறா. இதை கேட்ட டெபோரா, என்கிட்ட சும்மா கதை சொல்லாதீங்க, மறக்கப்பட்ட காடுகளிலிருந்து நீங்கள் தப்பிச்சு வந்ததெல்லாம் எனக்கு பெரிய ஆச்சரியமெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே தன்னோட சிவப்பு நிற மந்திரக்கோலை எடுக்கிறாரு. அது பெரிய சிவப்பு நிற மந்திரவாளா மாறுது. மேலும் இந்த தீவிலேயே என்னோட மந்திரக்கோள் மட்டும்தான் மந்திரவாளா மாறும்னு சொல்றாரு. உண்மையில் உங்களுக்கு கிடைச்ச மந்திரக்கோள்கள் மந்திரவாளா மாறினா நான் உங்களை என்னோட மாணவர்களா இங்கே வர அனுமதிப்பேன்னு சொல்றாரு. அப்படி எதுவும் மாறலைன்னா நீங்க இங்கேருந்து உடனே கிளம்பி போயிடணும்னு சொல்றாரு. இதை கேட்ட ராகுல், சாதாரண நேரத்தில் இது வாளா மாறாது, நாங்கள் யார்கிட்டயாச்சும் சண்டை போடும்போது மட்டும்தான் மாறும்னு சொல்றான். அதுக்கு டெபோரா, அப்படின்னா உங்கள் மந்திரக்கோலை வச்சு என்னை தாக்குங்கன்னு சொல்கிறாரு. இதை கேட்ட ராகுல் மற்றும் ரஞ்சனி அவங்களோட மந்திரக்கோள்களை பார்த்து மந்திரவாளா மாறி தாக்குங்கன்னு சொல்லிக்கிட்டே டெபோராவை தாக்க போகிறாங்க. ஆனால் டெபோரா கையில் இருக்கிற சிவப்பு நிற மந்திரவாள் அந்த ரெண்டு பேரோட மந்திரக்கோளையும் சுலபமாக தட்டிவிட அது பறந்து போய் கீழே விழுந்துடுது. அது மந்திரவாளாக மாறவே இல்லை. இதை பார்த்த ரஞ்சனிக்கும் ராகுலுக்கும் பெரிய ஏமாற்றம். ஏன்னா மந்திரக்கோள்கள் மந்திரவாளா மாறவே இல்லைன்னு யோசிக்கிறாங்க. இதை பார்த்து சிரித்த டெபோரா, நீங்கள் உங்களோட மந்திரக்கோள்கள் மந்திரவாளா மாறும்னு என்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்த பார்த்தீங்க, அதனால் உடனடியாக இங்கேருந்து கிளம்பி போயிடுங்கன்னு சொல்கிறாரு. இதனால் பலத்த ஏமாற்றம் அடைஞ்ச ரஞ்சனியும் ராகுலும் அங்கேருந்து மந்திரக்கோள்களை எடுத்துகிட்டு வெளியே வர்றாங்க. மேலும் நாங்கள் பொய் சொல்லலைன்னு பேசிக்கிறாங்க. இதை கேட்ட அபிக்கிளி ரஞ்சனி ராகுல் கிட்ட, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் சொல்கிறது உண்மைதான்னு நான் நம்புகிறேன், வாங்க அடுத்த மாய ஆசிரியர் போய் பார்ப்போம்னு சொல்லுது. உடனே எல்லாரும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அவங்க அடுத்து யாரை பார்த்தாங்க, அந்த ஆசிரியர் அவங்கள மாணவர்களாக ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அடுத்த பகுதியை பாருங்கள்.
உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் மாய ராணி கதைகள் சேனலுக்கு குழு சேரவும். நன்றி.